ஒரு கப்பளவு பச்சை பயிரும் கூடவே நாலஞ்சு பாதாம் பருப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதாரணமாக சும்மா செஞ்சு சாப்பிட்டாவே பச்சை பயிறு அவ்வளோ டேஸ்டியும் அவ்வளோ ஹெல்த்தியும். ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாரும் வேண்டாம் அப்படின்னு கண்டிப்பாக ஒதுக்கவும் மாட்டீங்க. இது செய்யும் போதே கொஞ்சம் நிறையவே செஞ்சுடுங்க. ஏன்னா நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், ஐயோ இன்னும் கொஞ்சம் செஞ்சுருக்கலாமே அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவருங்க. நம்ம இதை செஞ்சு முடிச்சுட்டு இதை நம்ம ஏன்டா செஞ்சோம் அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணவே மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் இதுக்காக ஒரு கப் அளவு பச்சைப்பயிறு எடுத்துக்கிறேன். இந்த பச்சைப்பயிரை நான் ரெண்டு முறை கழுவி எடுத்துக்கிறேன். தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போ நல்ல தண்ணி ஊற்றி இந்த பச்சைப்பயிரை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சா செஞ்சாலும் சரி, அல்லது நீங்கள் மினிமம் நாலு மணி நேரம் டைம் கொடுத்தா கூட இந்த பச்சை பயிறு நல்லா சூப்பராக ஊறி வந்துடும். இப்போ நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், பச்சை பயிறு எவ்வளோ அழகாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வரணும். அதுக்கப்புறமா தான் நாம் இதை செய்யவே முடியுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு எல்லாத்தையும் ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதே போல் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். லைட்டாக கொர கொரப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி எவ்வளோ கம்மியாக சேர்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை பயிறு இருக்கக்கூடிய அந்த தோல் கூட இருக்கக்கூடாது, நல்லா மைய அரைஞ்சு கிடைக்கணும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக நல்லா பேஸ்ட்டு போல் அரைஞ்சிருக்கு பாருங்கள். இதே போல் நம்ம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நெய் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிறதால நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நெய் ஓரளவுக்கு உருகி வந்துடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு எல்லாத்தையும் அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. பச்சை பயிரில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக நம்ம பச்சை பயிரை சும்மா வேக வச்சு கொடுத்தா யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஒரு நாள் சாப்பிடுவாங்க, ரெண்டு நாள் சாப்பிடுவாங்க. ஆனால் இதே போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், தினமும் கொடுத்தா கூட கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு போயிடுவாங்க. சின்ன குழந்தைங்க கூட மிஸ் பண்ணாது. இப்போ இந்த நெய்யிலேயே ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை பயிரை நம்ம இப்படி செய்கிறதால பச்சை வாடை அடிக்குமோ, சாப்பிட முடியாத மாதிரி இருக்குமோ அப்படின்னு ஃபீல் பண்ணவே தேவையில்லை. அப்படி எதுவுமே இருக்காது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கூட பச்சை வாடையும் அடிக்காது. இப்போது இந்த நெய்யிலேயே ஒரு முறை நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குறோம். இப்போ இதே போல் நல்லா சூடாகி வரும்போது லைட்டாக சுருண்டு வரும். ஆனால் இந்த பச்சை பயிர் வெந்து இருக்காது, நல்லா ஓரளவுக்கு சூடேறி இருக்கும், அவ்வளவுதான். பச்சை பயிர் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் இந்த தண்ணியிலேயே ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். நம்ம ஏன் முதல்ல நெய்யில் வதக்கி விட்டோம் அப்படின்னா, அப்படி செய்யும்போது தான் பச்சை பயிரில் பச்சை வாடை அடிக்காமல் இருக்கும். அதே போல் நம்ம இதே போல் கடைசியாக தண்ணி சேர்த்துக்கும் போது இந்த பருப்பு நல்லா வெந்தும் வரும். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதே போல் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும்.
இப்போ நம்ம லைட்டாக எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட பச்சை வாடை இருக்காது. இப்போ மறுபடியும் நம்ம இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து பார்க்கும்போது பச்சை பயிர் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இருக்காது. நம்ம ஊதிருக்கக்கூடிய தண்ணியும் நல்லா வற்றி போயிருக்கும். இதே போல் நல்லா சுருண்டு வரணும். இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இதே போல் நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கரண்டி அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம், சீனி இப்படி ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சி வரணும். அதுக்காக நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதுலேயே லைட்டாக ஒரு ஈரப்பதம் இருக்குது. இதுலேயே அது வந்து நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். இதே போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெல்லம் சேர்த்துருந்தா கூட நல்லா உடச்சிட்டு சேருங்க. அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு உருகி மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இந்த டைம்லேயே எக்ஸ்ட்ரா இனிப்பு சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா இப்போவே நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்க்கும்போது கட்டி கட்டியாக இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம கரெக்டான பருவத்தில் செஞ்சு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். லைட்டாக நான் ஆற வச்சுருந்தேன். ஃபேன் காற்றுல ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருந்தேன். கொஞ்சம் ஆறி இருந்தது. அதுக்கப்புறமா தான் நான் மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கிறேன். இப்போது இந்த நம்ம ஒரு ரெண்டு முறை பல்ஸில் போட்டு சுற்றி எடுத்துக்கலாம். ஏற்கனவே இந்த பருப்பை நம்ம அரைச்சி தான் சேர்த்துக்கிறோம். இது மறுபடியும் அரையணும்னு தேவை கிடையாது நமக்கு. இதில் கட்டிகள் இருக்கு இல்லைங்களா, அதை உடைக்கிறதுக்காக நம்ம பல்ஸில் போட்டு சுற்றி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். நம்ம பல்ஸில் போட்டு சுற்றும் போது இதே போல் லைட்டாக பிரிஞ்சு கிடைக்கும் நமக்கு. இதை அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காயோ அல்லது கட் பண்ண தேங்காயோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கட் பண்ண தேங்காய் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு அல்லது வேறு ஏதாவது பருப்பு வகைகள் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நான் இன்றைக்கி வெறும் பாதாம் பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஏலக்காயும் இது கூட சேர்த்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். தேங்காய் வறுபட வறுபட அதோட நிறம் நல்லா மாறிட்டே இருக்கும். அதே போல் அந்த பாதாம் பருப்பும் நல்லா சூடு ஏறி வரணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. தேங்காவோட நிறம் கொஞ்சம் மாறி வந்திருக்கு பாருங்கள். அந்த டைமில் நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துட்டேன். அதையும் இதை ஒரு முறை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் இதை போட்டு வறுக்க வேண்டாம். சூடான கடாயில் ரெண்டு நிமிஷம் இப்படி சுற்றி எடுத்தாவே போதும். அவ்வளோதான். நான் அடுப்பை கூட ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் இதை வந்து சுற்றி எடுத்தேன். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு வகைகள் எல்லாத்தையும் போட்டு இதே போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி சேர்த்து ரொம்ப பேஸ்ட்டாலாம் அரைக்கக்கூடாதுங்க. இதே போல் கொர கொரப்பாக மட்டும்தான் இதை அரைச்சி எடுத்துக்கணும்.
இதே போல் கொரகொரப்பாக அரைச்சி நம்ம சேர்க்கும் போது தான் சாப்பிடும்போது நல்லா இருக்கும் நமக்கு. அதுக்காக தான் நம்ம இதே போல் ஒரு பருவத்தில் இதை அரைச்சி வச்சுக்கிறோம். ஏற்கனவே நம்ம மிக்ஸி ஜாரில் அந்த பருப்பை சுற்றி வச்சுருந்தோம். இந்த பல்ஸ் மோடில் போட்டு சுற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா? அது கூடவே இந்த தேங்காவையும் இந்த பருப்பையும் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா ட்ரையாக இருக்கும். இது நம்ம அரைக்கணும்னு தேவை கிடையாது. இதையும் நம்ம பல்ஸ் மோடில் போட்டு தான் சுற்ற போகிறோம். இப்போ மூடி போட்டு விட்டுட்டு நம்ம பல்ஸ் மோடில் வச்சு ரெண்டு முறை இதே போல் சுற்றி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம சுற்றி எடுக்கும்போது இது பிரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்காது. அந்த மாவெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும் பாருங்கள். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த வெள்ளை எள்ளு இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்துருந்தேன். அதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். அல்லது இந்த எள்ளை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட செஞ்சுக்கலாங்க. அப்போவும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை வச்சு இதே போல் உடச்சி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இதே போல் கையில் கொஞ்சம் நெய் எடுத்து வச்சு நம்ம செஞ்சோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நாம் இதை எல்லாத்தையுமே நெய்யில் போட்டு வறுத்து செஞ்சதால் ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்குறவங்க, இப்படி எல்லாருக்குமே ப்ரோட்டீன் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கூட டெய்லி இதில் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியையும் கொடுக்கும். அதே சமயத்தில் நமக்கு முடி கொட்டுது, ஸ்கின் அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்னா கூட இதில் நம்ம டெய்லி ஒரு உருண்டை எடுத்து சாப்பிடலாம். நேச்சுரலான ஒரு ப்ரோட்டீன் சத்து நமக்கு இதுலேருந்து கிடைக்கும். இப்போ நம்ம செஞ்சது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது கூட ஒவ்வொன்று எடுத்து தானாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான நல்ல சுவையான ஒரு பச்சைப்பயிர் லட்டு ரெடி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். நம்மளே இதை விடாமல் சாப்பிட்டுட்டே இருப்போம். வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா செய்யும்போதே கொஞ்சம் அதிகமாக செஞ்சு வச்சுடுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கவும் செய்யுங்க. நிறைய பேர் பாசி பருப்பை வறுத்து லட்டு செய்வாங்க. ஆனால் இதே போல் நம்ம அரைச்சி செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வறுத்து செய்யக்கூடிய பாசி பருப்பு லட்டு நம்மளால் ரொம்ப சாப்பிட முடியாது. ஆனால் இப்படி நம்ம செய்யும்போது ஒரு நாள் ரெண்டு மூணு லட்டு கூட நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப திகட்டாமல் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதே போல் நம்ம வறுத்து செஞ்சோன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். இது அப்படி இருக்காது. ரொம்ப சாஃப்டாக நம்ம மென்று சாப்பிட்றது நமக்கே தெரியாது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.